அன்பான மக்களே, நம்மளோட Mahanadi இன்றைக்கி எபிசோடு வந்து பார்த்தீங்க அப்படின்னா என்னென்ன நல்ல விஷயங்கள் நடந்திருக்கு அப்படிங்கிறத நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். நடந்தது எல்லாமே நல்லது தான், நடந்தது எல்லாமே சூப்பர் தான் அப்படிங்கிறத தான் நம்ம இன்றைக்கி பேசுகிறது. உண்மையாகவே சொல்லணும் அப்படின்னா விஜய் வந்து வெளியில் வந்துட்டார், விஜய் வந்து விடுதலை ஆகிட்டார். அதுக்கு காரணம் யார்? காவேரியும் வெண்ணிலாவும் அப்படின்னு தான் சொல்லணும். வெண்ணிலா வந்து உண்மையெல்லாம் சொல்லிட்டாங்க, விஜய் வந்து என்னை எதுவும் பண்ணல, பசுபதி தான் என்னை வந்து தள்ளி விட்டார் அப்படிங்கிறத வந்து வெண்ணிலா வந்து சொன்னாங்க. அது சூப்பராக இருந்துச்சு அப்படின்னு சொல்லணும். பயங்கர ஹாப்பி ஆகிட்டார் நம்மளோட விஜய் அப்படிங்கிறதான். அதுக்கப்புறமா வந்து காவேரி வந்து உண்மையில் எங்கள் அப்பாவை இப்படி பண்ணிட்டாரு, அதனால நான் போய் எதிர்த்து கேள்வி கேட்டேன், என்னை வந்து பழி வாங்குறதுக்காக என்னோடய ஹஸ்பண்டை வந்து இந்த மாதிரி பண்ணிட்டாரு, கண்டிப்பாக நீங்கள் அவர் தயவு செய்து வெளியே விடுங்க அப்படின்னு காவேரி அந்த இடத்துல பேசுனது. அதுக்கப்புறமா வந்து ஜட்ஜ்மெண்ட் வந்து வெளியில் வந்ததுக்கப்புறமா வந்து வீட்டில் வந்து ஒரு விஷயம் நடந்தது பாருங்களேன். அடாடாடாடாடா, இதை தான் நம்ம எதிர்பார்த்துட்ருக்கோம் இல்லையா? வீட்டில் வந்துட்டு அதுக்கப்புறம் வீட்டில் வந்துட்டு விஜய் எல்லாமே வந்து உட்காந்து பேசிகிட்டு இருப்பாங்க. வெளியே வந்து தண்ணி தலைக்கெல்லாம் தண்ணி ஊற்றிட்டு வருவாங்க. வர்றப்போ வந்துட்டு வாங்கன்னு சொல்லிட்டு பாட்டி வந்து விஜயை கூட்டிகிட்டு ஃபஸ்ட்டு போயிடுவாங்க. போனோடனே வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த பக்கம் எல்லாருமே வெளியே நின்றுட்டு இருப்பாங்க. நின்றுட்டு இருக்கும்போது தாத்தா வந்து என்ன சொல்லுவார், வெண்ணிலாவை குமரன் நிவின் எல்லாருமே வந்து கூப்பிடுவார், காவேரியும் கூப்பிடுவார். அவங்க அமைதியாக நின்றுட்டுருப்பாங்க. அப்படியே வந்து வா காவேரி அப்படின்னு சொல்லி கூப்பிட்டு போயிடுவாங்க. கூப்பிட்டு போயிட்டு எல்லோரும் உட்காந்துருப்பாங்க. அந்த இடத்துல வந்து காவேரி ஓரமாக நின்றுட்டு இருப்பாங்க. அதையும் விஜய் நோட் பண்ணுறாரு. கரெக்டாக விஜய் வந்து அதை நோட் பண்ணிகிட்ருக்காரு. காவேரியை வெண்ணிலா வந்து கூப்பிடுவாங்க. கூப்பிட்டு இங்கே வா அப்படின்னு கூப்பிட்டோன்னே வெண்ணிலா வந்து காவேரி பக்கத்தில் நின்றுக்குருவாங்க. நின்றுக்கிட்டு நான் அடுத்த நாளுன்றப்ப என்ன போட்டிருக்காங்க, நீ தான் விஜய் விட்டு கொடுத்துருவேன்னு உன் குழந்த மேலே சத்தியம் பண்ணியிருக்கிய அப்படின்னு சொல்லி சொல்லமே வந்து காவேரிக்கு பயங்கரமாக ஷாக்காயிரும். அது வெண்ணிலா வந்து போட்டு வாங்குறாங்க அப்படிங்கிறது நமக்கு தெரிஞ்சிச்சு. அவங்க கேஷுவலாக இருக்காங்க இல்லையா, நம்ம இவங்களை சேர்த்து வச்சுட்டு தான் போகணும் அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட்டுக்கு வெண்ணிலா வந்துட்டாங்க. அதை பார்க்கும்போது நமக்கு தெரியுது. அதை காவேரி கொஞ்சம் பயத்தை காட்டி கொஞ்சம் பயத்தோடு வச்சு அதுக்கப்புறமா வந்து நம்ம ஃப்ரீ பண்ணி விடலாம் அப்படிங்கிற மைண்ட் செட்டு தான். ஆனால் வெண்ணிலா காவேரி பயத்துக்கு அவங்க ஒன்று சொன்னது, நம்ம ரெண்டாவது பண்ண சத்தியம் வந்து இப்போ விஜய் வெளியே கொண்டு வர்றதுக்கு பண்ண சத்தியம் வந்து உண்மையாக பண்ணியிருக்கோம் அப்படின்னு காவேரி நினச்சிட்டு இருக்காங்க. அது வெண்ணிலா அதுலேருந்து இது பண்ணிடுவாங்க அப்படிங்கிறது மட்டும் நமக்கு தெரியுது. ஆனால் நாளைக்கு பயங்கரமாக இருக்கும் பாருங்களேன், நாளைக்கு சூப்பராக இருக்கும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு டவுட்டுமே கிடையாது. அவ்வளோ அழகான ஒரு எபிசோடாக இன்றைக்கி அமைஞ்சிருச்சு. எனக்கு இன்றைக்கி எபிசோடு அவ்வளோ அழகாக பிடிச்சிது. வெளியில் ஜட்ஜ் அதாவது நம்பிராஜனை குமரன் வந்து ஒரு ரீசன் சொன்னார் பாருங்களேன், அதெல்லாம் அவ்வளோ காமெடியாக இருந்துச்சு அப்படின்னு தான் சொல்லணும். சூப்பர். காவேரி வெண்ணிலா வந்து ரெண்டு பேருமே வந்து விஜயை வந்து வெளியில் கொண்டு வந்தது எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. நாளைக்கு எபிசோடு வந்து பயங்கரமாக இருக்கும், அதில் எந்த ஒரு டவுட்டுமே கிடையாது. சரிங்களா? செம்ம அவ்வளோ அழகாக இருந்துச்சு அப்படின்னு தான் சொல்லணும்.